வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம முன்னோர்களின் அறிவு, அதில் கலந்த ஆன்மீகம், அனுபவம், இதை பற்றி சமீபத்தில் ஒரு பதிவு. முற்காலத்தில் ஊரில் கோயில் கோபுரத்தை விட உயரமாக எந்த கட்டிடமும் இருக்கக்கூடாது என்று ஒரு எழுதப்படாத சட்டம் இருந்தது. கோயில்களையும் உயரமான கோபுரங்களையும் அதன் மேல் இருக்கும் கலசங்களையும் பார்த்திருப்பீர்கள். அதன் பின் ஒளிந்திருக்கும் ஆன்மீக உண்மை நமக்கு தெரியறதில்லை. ஆனால் அதன் பின் எவ்வளவு பெரிய அறிவியல் ஒளிந்திருக்கிறது என்பது இப்போது தான் தெரிகிறதுன்னு சொல்லி இந்த பதிவு ஆரம்பிக்குது. கோபுரத்தின் உச்சியில் தங்கம், வெள்ளி, செம்பு ஐம்பொன்னால் செய்யப்பட்ட கலசங்கள் இருக்கும். இக்கலசங்களிலும் அதை கொட்டப்படும் தானியங்களும் உலோகங்களும் மின்காந்த அலைகளை ஈர்க்கும் சக்தியை கலசங்களுக்கு கொடுக்கின்றன. நெல், உப்பு, கேழ்வரகு, தினை, வரகு, சோளம், மக்காச்சோளம், சலமை, எள் ஆகியவற்றை கொட்டினார்கள். குறிப்பாக வரகு தானியத்தை அதிகமாக கொட்டினார்கள். காரணத்தை தேடி பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கிறது. வரகு மின்னலை தாங்கும் அதிக ஆற்றலை பெற்றிருப்பது என இப்போதைய அறிவியல் கூறுகிறது. இது மட்டும்தானான்னு பார்த்தோம்னா இல்லை. பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை குடமுழுக்கு விழா என்ற பெயரில் கலசங்களில் இருக்கும் பழைய தானியங்களை நீக்கப்பட்டு புதிய தானியங்கள் நிரப்பப்படுகிறது. அதை இன்றைக்கு சம்பிரதமா சம்பிரதாயமாகவே நாம் கடைபிடித்து கொண்டிருக்கிறோம். காரணத்தை தேடினால் இந்த தானியங்களுக்கு பன்னிரெண்டு வருடங்களுக்கு தான் அந்த சக்தி இருக்கிறது. அதன் பின் அது செயலிழந்து விடுகிறது. இதை எப்படி அப்போது அறிந்திருந்தார்கள்? ஆச்சரியம்தான். அவ்வளவுதானா? இதுவும் இல்லை. இன்றைக்கி பெய்வதை போன்று மூன்று நாட்களாக மழை பெய்ததா என்று தொடர்ந்து மூன்று மாதங்கள் பெய்தது. ஒருவேளை தானியங்கள் அனைத்தும் நீரில் மூழ்கி அழிந்து போனால் மீண்டும் எதை வைத்து பயிர் செய்வது? இவ்வளவு உயரமான கோபுரத்தில் நீர் சூழ வாய்ப்பில்லை. இதையே மீண்டும் எடுத்து விதைக்கலாமே. ஒரு இடத்தில் எது மிக உயரமான இடத்தில் அமைந்து இடிதாங்கியாகவோ அதை தான் முதல்ல இடி விழுந்ததுன்னா இல்லை மின்னல் அடித்ததா இருந்தால் அதை கிரவுண்டுக்கு கொண்டு வந்து சேர்த்து எர்த் ஆக இந்த காலத்தில் எர்த் பிட்டுன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி வேலை செஞ்சுருக்குது. மேலும் அது எத்தனை பேரை காப்பாற்றும் என்பது அதன் உயரத்தை பொறுத்தது. அடிப்படையில் கலசங்கள் இடிதாங்கிகள். உதாரணமாக கோபுரத்தின் உயரம் ஐம்பது மீட்டர் என்றால் நூறு மீட்டர் விட்டம் வரைக்கும் உள்ள பரப்பில் யார் இருந்தாலும் அவர்களுக்கு இடி தாக்காமல் காக்கப்படுவார்கள். அதாவது சுமார் எழுபத்தஞ்சாயிரத்தி எட்டு மீட்டர் பரப்பில் இருக்கும் மனிதர்கள் காப்பாற்றப்படுவார்கள். சில கோயில்களுக்கு நான்கு வாயில்கள் உள்ளன. அது நாலாபுறமும் எழுபத்தஞ்சாயிரம் சதுர மீட்டர் பரப்பளவை காத்து நிற்கிறது. இது ஒரு தோராயமான கணக்கு தான். இதைவிட உயரமான கோபுரங்கள் இதைவிட அதிகமான பணிகளை சத்தமில்லாமல் செய்து வருகின்றன. கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்ற பழமொழி நமக்கு இப்போ நினைவுக்கு வரும். அதனால் இந்த கோயில் கோபுரங்கள், அதில் உள்ள கலசங்கள், அதில் உள்ள அனுபவங்கள், அதில் உள்ள ஆச்சரியங்கள், அதில் உள்ள ஆத்மார்த்தமான அடுத்த ஜென்ரேஷன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு பண்பு, இது எல்லாம் நம்ம முன்னோர்கள்ட்டேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம். வாழ்க வளமுடன்.